வணக்கம் வரலாற்று ஆர்வலர்களே. இன்னு சோழர் வம்சத்தின் லிகெந்தார்னி நிறுவனர் விஜயாலய சோழரின் எழுச்சி மிகுந்த வரலாற்றுல மூழ்க போறோம். கற்பனை செய்து பாருங்க, 9ஆம் நூற்றாண்டின் மத்தியில தென்னிந்தியா அரசியல் சூழ்ச்சிகளின் பூமியா விளங்குது. அப்போதுதான் தீர்க்கமான தலைவரும் தொலைநோக்கு பார்வையுமுடைய விஜயாலய சோழர் களம் இறங்குகிறார். அவர் கிபி 808 முதல் 1078 வரை ஆட்சி புரிந்தார். தஞ்சாவூர் நகரை கைப்பற்றியதன் மூலம் துணிச்சலான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டார். இந்த நகரம் சாதாரண நகரம் அல்ல, சோழ பேரரசின் துடிப்பான இதயமா, கலாச்சாரம் மற்றும் அரசியலின் மையமாக மாறியது. ஆனால் விஜயாலயர் அத்துடன் நின்று விடவில்லை. பல்லவர்களை வீழ்த்துவதன் மூலம் சோழ வம்சத்தின் மறுமலர்ச்சிக்கான அடித்தளத்தை அமைத்தார். அவரது வெற்றி என்பது வெறும் நிலத்தை பற்றியது மட்டுமல்ல, அது ஒரு மரபை பற்றியது. தனது மகன் ஆதித்யன் முன்னெடுத்து செல்லக்கூடிய விரிவடைய தயாரான ஒரு பேரரசை அவர் அளித்து சென்றார். விஜயாலயரின் நீடித்த பங்களிப்புகள ஒன்று நார்த்தாமலையில உள்ள விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலின் கட்டுமானமாகும். சோழர் கட்டிடக்கலையின் ஆரம்ப கால எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக இந்த கோயில் விளங்குது. இது ஒரு கட்டிடக்கலை மறுமலர்ச்சியின் விடியலை குறிக்கிறது. விஜயாலய சோழரின் வெற்றிகரமான போர்த்தொடர்களும் மூலோபாய தொலைநோக்கு பார்வையும் நூற்றாண்டுகளாக தென்னிந்தியாவை ஆதிக்கம் செலுத்திய ஒரு வம்சத்துக்கான களத்தை அமைத்தன. அவரை பின்தொடர்ந்த சோழ ஆட்சியாளர்கள் தமிழ் கலாச்சாரம் மற்றும் நிர்வாகத்தின் பொற்காலத்தை உருவாக்கி வரலாற்றில் தங்கள் முத்திரையை பதித்தனர். எனவே அடுத்த முறை நீங்கள் வலிமைமிக்க பேரரசுகள் மற்றும் அற்புதமான தலைவர்களை பற்றி சிந்திக்கும் போது விஜயாலய சோழர் என்ன பெயரை நினைவில் கொள்ளுங்க. அவரது கதை என்பது தொலைநோக்கு பார்வை மற்றும் உறுதிப்பாடு என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாகும். பார்த்ததற்கு நன்றி. மேலும் வரலாற்று அகழாய்வுகளுக்கு காத்திருங்க.